வணக்கம், நான் சரவணன், சக்தி வாட்டர் சொல்யூஷன். இங்கே வந்து ஜெயங்கொண்டம் பக்கத்தில் சோழமாதேவி பக்கத்தில் கேவிகே மூலியமாக இந்த ஃபார்மருக்கு வந்து நம்ம டிவைஸ் போட போகிறாங்க. இங்கே முக்கியமாக சாயிலில் பார்த்தீங்கன்னா தெரியும், பாசி உக்காந்துருக்கு. கம்ப்ளீட்டாக சலைனிட்டி வாட்டர், அதாவது உப்புத்தன்மை ஜாஸ்தியாக இருக்க வாட்ரு. பயிர் வந்து சீக்கிரமாக கருகுது, சரியாக வளர்ச்சி இருக்க மாட்டேங்குது. நாற்று வச்சுன்னா அப்படியே அப்படியே இருக்குது சொல்கிறாங்க இல்லையா, அமுகுது சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி தூர் வெடிக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம சாயில் ப்ளஸ் வாட்டர் ரெண்டும் ட்ரீட்மெண்ட் பண்ணி கொடுத்து இதோட ரிசல்ட்டை மாற்ற போகிறோம் இந்த இடத்துல. ஸோ இது நம்ம முக்கியமான விஷயம், கேவிக்கோட சேர்ந்து பண்ணுறோம். நம்ம ச கிசான் விகாஸ் கேந்திரா இருக்காங்க இல்லையா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சேர்ந்து பண்ணுறோம். இவங்க லோக்கலில் விசாரிச்சுட்டு நம்மளோட டிவைஸை பற்றி தெரிஞ்சு அஹ் நம்மளை கூப்பிட்ருக்காங்க. ஸோ எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க, சாயில் நம்ம என்னென்ன பண்ணுறது உங்களுக்கு ஃபர்தராக சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ நீங்கள் உங்கள் இடத்துல இருக்கக்கூடிய நெல் வயல் ஆகட்டும், எனி டைப் ஆஃப் ப்ராடக்ட் ஆகட்டும், விளைச்சலை இன்க்ரீஸ் பண்ணுறதா இருந்தால் எங்களை கால் பண்ணுங்கள். சாயில் வாட்டர் உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்து ஆர்கானிக்கான முறையில், அதாவது கெமிக்கல் உபயோகப்படுத்தாமல் உங்களோட கெமிக்கலோட செலவை குறைச்சி உற்பத்தி அதிகம் பண்ணி கொடுக்குறோம்.
இது வந்து பதினஞ்சு ஹெச்பி போர்வெல் அவுட்புட்டு. இங்கே வந்து மூணு இன்ச் பைப் வெளியே வருது. ஸோ அதுக்காக நம்ம டிவைஸ் வந்து நாலு இன்ச்சு, உங்களுக்கு நாலு இன்ச்சில் வந்து எம்டிஏ அதுக்குண்டான புஷ்ஷை போட்டு சொல்லியிருக்கிறோம். இங்கே வந்து ரெண்டு டைப்பில் பண்ணுறாங்க. ஒன்று வந்து டிவைஸோட தண்ணி இல்லாமல் ஸ்ட்ரெயிட்டாக ஒரு ஏக்கரா மட்டும் தனிப்பட்ட முறையிலையும், டிவைஸை போட்டு ஒரு மூணு ஏக்கரா வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. என்ன என்ன மாதிரியான கருவி வேலை செய்யுது, இந்த கருவியால் என்ன பலன் கிடைக்குதுன்றதை கேவிகே செக் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்கிறதுக்காக. நன்றி.